உடம்புக்கு தெம்பு தரக்கூடிய இந்த பானத்தை தயாரித்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, இஞ்சி, நெல்லிக்காய், புதினா, எலுமிச்சம்பழம், இவ்வளோ தான். இந்த பொருள்கள் தான் இதுக்கு தேவை. இதை எல்லாத்தையுமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு தனித்தனியாக ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்து முதல் வந்து ஒரு பெரிய வடிகட்டி வச்சு ஜலிச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் எல்லாமா சேர்ந்த கடைசியில் திரும்பவும் சின்னதாக ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற இதெல்லாம் போயிடும். அதோடையே குடிக்கிறதுனா குடிக்கலாம். ஆனால் சிலருக்கு வந்து அது பிடிக்கும், சிலருக்கு வந்து அது பிடிக்காது. அதனால் நீங்கள் வடிகட்டி வச்சு உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வந்து வச்சு நீங்கள் குடிச்சிக்கலாம். இது வந்து எங்கள் பொண்ணு, சின்ன பொண்ணு வந்து என்னை கண் ஆப்ரேஷன் பண்ணினது பார்த்துட்டு இருந்துச்சு. அதனால் அந்த பொண்ணு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்குது. இதைய செஞ்சு இந்த ஐஸ் க்யூப்ஸ் ட்ரேயில் ஊற்றி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் அல்லது 10 நாள் அந்த மாதிரி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இத்தனை பொருட்களையும் டெய்லியும் சேர்த்து நம்ம அரைச்சி குடிக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம். இதில் இருக்கிற எல்லா பொருளுமே மருத்துவ குணம் நிறைந்த பொருட்கள். பீட்ரூட் பார்த்திங்கன்னா ரத்த சோகையை போக்கும், இஞ்சி பார்த்திங்கன்னா கொழுப்பை கரைக்கும், நெல்லிக்காய் எல்லா சத்துக்களுமே நிறைந்தது, எலுமிச்சம்பழம் விட்டமின் ஏ நிறைந்தது, கேரட்டு விட்டமின் ஏ, அப்படி உடலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் நாம் சேர்த்துறோம். அதனால் இந்த பானம் வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 150 200 மில்லி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் 11 மணி 12 மணி கேட்டால் ஜில்லுன்னு குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னுச்சுன்னா தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 க்யூப்ஸ் எடுத்து போட்டு சூடாகவும் குடிச்சிக்கலாம், உப்பு கலந்து குடிச்சிக்கலாம், அல்லது கரும்பு சர்க்கரை வேணுன்னா கொஞ்சம் போட்டு குடிச்சிக்கலாம். இல்லைன்னுச்சுன்னா தேன் கொஞ்சம் கலந்து குடிச்சிக்கலாம். ஒன்றுமே கலக்காத குடிக்க முடியும் அப்படிங்கிறவங்க ஒன்றுமே கலக்காமல் கூட குடிச்சிக்கலாம். டெய்லி ஒரு 150 200 மில்லிக்குள்ளே குடிச்சிங்கன்னா அது போதும். இது வந்து டெய்லியுமேலாம் நம்ம ரெடி பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு வந்து எந்த ஒரு சிரமமே இல்லாமல் நம்ம குடிச்சிக்கலாம். இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்கள் தான். உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. எல்லா இது கொழுப்பை கரைக்கக்கூடியது எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இதை செஞ்சு வச்சுட்டு கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்துங்க. அதுக்காகத்தான் நான் இதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு கண்டிப்பாக இதைய வந்து பயன்படுத்துங்க. நாம் ஆஸ்பத்திரி போனால் ஒரு தடவைக்கு 500 1000 இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர முடியாது. வெட்டியாக அப்படி செலவழிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம தேவையான பொருட்களை வாங்கி சாப்பாட்டில் சேர்த்துட்டோம்னாவே நமக்கு வந்து எல்லா சத்துக்களும் கிடச்சிரும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள்.
ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே க்யூப்ஸ் க்யூப்ஸாக அப்படியே இருக்கும். டெய்லி ஒரு 2 க்யூப் அல்லது 3 க்யூப் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ க்யூப் எடுத்து போட்டு நீங்கள் சிரமம் இல்லாமல் குடிச்சிக்கலாம். செய்வீங்கங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போடுறேன். சிரமத்தை பார்க்காத இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் போட்டு வச்சுட்டு அதுலேருந்து 2 க்யூப்ஸ் கூட எடுத்து போட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணியாச்சு. நீங்கள் அப்படியே இந்த தட்டில் கீழ்ப்பகுதியில் வச்சு அமுத்துனீங்கன்னா அப்படியே க்யூப் க்யூப்பாக நம்மளுக்கு அழகாக கைக்கு கிடச்சிரும். அதை வந்து நம்ம சுடு தண்ணியிலையோ அல்லது பச்சை தண்ணியிலையோ கலந்து நம்ம விருப்பப்படி நம்ம ஜூஸாக தயாரித்து குடிச்சிக்கலாம். அதனால் கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு குடிங்க, நீங்களும் குடிங்க. எல்லாத்துக்குமே சத்துக்கள் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே சத்துக்களோடு யாருமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். கண்டிப்பாக.